தொடர்ந்து உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். ராமநாதபுரத்தில் குடிநீர் கேட்டு பெண்கள் போராடி வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். தட்டனேந்தல் கிராமத்தில் 65 ஆண்டுகளாக குடிநீர் வராததை கண்டித்து காலி குடங்களோடு கருப்பு கொடி ஏந்தி பெண்கள் போராடி வரக்கூடிய உடனுக்குடன் நேரலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். ராமநாதபுரத்தில் தட்டனேந்தல் என்னும் பகுதியில் குடிநீர் கேட்டு பெண்கள் போராடி வரக்கூடிய அண்மை காட்சிகளை பார்த்து வருகிறோம். தங்களுடைய ஆதார் அட்டையினையும் வாக்காளர் அட்டையினையும் பொதுமக்கள் அப்பகுதியிலே வீசி எறியக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்கிறோம். ராமநாதபுரம் தட்டனேந்தல் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் வாக்காளர் அடையாள அட்டைகளை கீழே வீசி எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் அப்பகுதியில் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராமமூர்த்தி. வணக்கம் ராமமூர்த்தி. தற்போது வாக்காளர் அடையாள அட்டைகளை கீழே வீசி பெண்கள் அடிப்படை வசதிகள் கேட்டு போராடி வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
நிச்சயமாக சூர்யா, 65 ஆண்டுகளாக குடிநீர் வராத கண்டித்து முதுகுளத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை காலி குடங்கள் கருப்பு கொடி ஏந்தி வாக்காளர் அடையாள அட்டையை கீழே வீசி பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கீழக்குடமுனை ஊராட்சிக்கு உட்பட்ட தட்டனந்தல் கிராமம். இக்கிராம மக்கள் அங்கு குடியேறிய நாளிலிருந்து அப்பகுதி குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜகம்பீர கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் குடிநீர் இந்த நாட்கள் வந்ததுள்ளன. அதன் பின் குடிநீர் வரவில்லை எனவும் இதனால் கடந்த மாதம் தட்டனந்தல் கிராமத்தில் குடிநீர் குழாய்க்கு மாலை அணிவித்து ஒப்பாரி வைத்து போராட்டம் நடத்தினர். உடனடியாக மறுநாளே குடிநீர் வந்துள்ளது. அதன் பின்னர் குடிநீர் வரவில்லை என்று அதனால் ஆத்திரம் அடைந்த 50 பெண்கள் உட்பட 75 பேர் முதுகுளத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கருப்பு கொடி கட்டிய காலி குடங்களுடன் கருப்பு கொடி ஏந்தி அலுவலகம் முன்பு வாயிலே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேண்டும் வேண்டும் குடிநீர் வேண்டும் என கோஷங்களோடு தங்கள் வைத்திருந்த வாக்காளர் அடையாள அட்டையை அலுவலக வாயிலில் தூக்கி வீசினர். உடனடியாக வட்டாட்சியர் அலுவலக கிராம ஊராட்சி பாலதண்டபாணி பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையை அழைத்தனர். 2 நாட்களில் குடிநீர் தினசரி வரும் ஏற்பாடு செய்து தருவதாக கூறியதற்கு அப்புறம் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். சூர்யா.
தட்டனேந்தல் குறித்து குடிநீர் கேட்டு பெண்கள் போராடிய விவரங்களுக்கு நன்றி ராமமூர்த்தி.